வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள் எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று பிரிவுகளுக்குள் மனிதன் ஆற்றும் செயல்கள் அனைத்தும் அடங்கிவிடும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்கள் எல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல். சிவகருணை சீவநிலை துளிர்க்கும் அன்றோ செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்கள் எல்லாம் சிவபூஜையாகும் தேர்வும் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே. எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றுக்கொன்று இணைந்துள்ள தன்மையதை எண்ணும் போது எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும். இன்பதுன்ப வெறுப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எண்ணத்தின் நாடகமே பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்துக்கும் ஈதே பெட்டி. எண்ணமே இல்லை எனில் ஏதுமில்லை, எண்ணத்திற்கு அப்பாலும் ஒன்றுமில்லை என்று இந்த சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் ஒரு எண்ணம் தோன்றுது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த எண்ணம் சொல்ல சொல்லி செயல் செய்து கொண்டு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணம் என்பது மிக தூய்மையாக இருக்கணும், தெய்வீகமாக இருக்கணும், அன்பும் கருணையுமாக இருக்கணும். அதுதான் இறையொத்த தன்மை. ஒவ்வொரு மனிதனுக்கும் வரக்கூடிய எண்ணம், அந்த எண்ணத்தை நாம ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு நாம அதன் பிறகு அதை சொல் செயல் என்ற அளவுல நாம பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆறு அடிப்படையில தான் ஒவ்வொரு மனிதருக்கும் எண்ணம் தோன்றும். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற இந்த ஆறு அடிப்படையில எண்ணங்கள் தோன்றும். தேவை, நம்முடைய உடல் தேவைகள் வரக்கூடிய அந்த எண்ணம், அந்த தேவைகளை நாம நிறைவேற்றி தான் வாழ முடியும். ஒரு பதினாலு தேவைகள் நமக்கு இருக்கு வாழும் காலம் வரையிலும். அப்ப அந்த உணர்வு வந்த உடனே உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்ற அளவுல நாம பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த விளக்கத்துக்கு நாம மாறிவிட வேண்டும். ஒவ்வொரு செயல்கள்லையும் நாம அந்த உணர்வு எண்ணம் வந்து உணர்ந்து நாம செயல் செய்ய துவங்கும் போது முன் அனுபவத்தை ஆராய்ச்சி, தெரிவு, முடிவு என்ற அந்த மூன்றையும் எடுத்துக்கொண்டு நாம வாழ பழகிக்கொண்ட வாழ்க்கையை சொர்க்க மாதிரி இருக்கும். தெய்வீகம் நம்முடைய உடலால, அறிவால, நம்முடைய பொருளாதாரத்தால, இந்த சமுதாயத்திற்கு பிற உயிர்களுக்கு நாம என்ன செய்ய முடியுமோ அதை அவ்வப்போது செய்து கொண்டே இருக்கணும். அப்போ மனித எண்ணம், தேவை, தெய்வீகம் இந்த ரெண்டையும் நாம நிறைவேற்றி அளவுமுறை காத்து வாழணும். அதே போல பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த நாளுல நல்லதை மட்டும் நாம எடுத்துக்கொள்ளணும். தேவையற்றதை நாம நீக்கி வாழ்ந்தா வாழ்க்கையே சொர்க்கம் மாதிரி இருக்கும். இது முரணான எண்ணம், அதுதான் பேராசையாக, தடை வரும்போது சினமாக, சினம் செல்லாத இடத்து நாம எல்லை கட்டி கொண்டு நம் மனதுல நாம அப்படியே வஞ்சமாகவும் கவலையாகவும் வருது. சாமி என்ன சொல்றாங்க, நீங்க எண்ணத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டு வாழ பழகி கொண்டாலே மொத்த மூன்று சிரமங்களுமே இருக்காது. பேராசை இருக்காது, சினமும் இருக்காது, கவலை ஒழித்து வாழலாம் என்று சாமிஜி சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பாரதியார் சொல்லுவாங்க, எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் என்று. தெய்வ புலவர் சொல்றார், எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் எண்ணிய திண்ணியராக பெறேன். நமக்கு ஒரு எண்ணம் வரும்போது அதை நாம தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நம்ம நாம அந்த தேவை தெய்வீகத்தை நிறைவேற்றி வாழணும். இந்த பழக்கம், சூழ்நிலை, பிறர்மான தூண்டுதல்ல நல்லதை மட்டும் நாம எடுத்துக்கொண்டு வாழணும்னு சொல்லிட்டு நன்றியோட நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.